திமுகவின் மூத்த அமைச்சரான துரைமுருகன் அவர்கள் தற்பொழுது ஸ்டாலின் இவர்களுக்கு இடையேயான கடும் மோதல் நிலவி வருகிறது. ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கும் நிலையில் துரைமுருகன் அவர்கள் மீதும் மணல் கொள்ளையின் மூலமாக அறுபதாயிரம் கோடி ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையும் நடத்தி வருகின்றனர். இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஸ்டாலின் அவர்களிடம் உதவி கேட்டபொழுது கைவிரித்த ஸ்டாலின் அவர்கள் என்னால் எதுவும் செய்ய முடியாது, நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற நான்கு மாதங்கள் இருக்கும் நிலை என்னால் எதுவும் செய்ய முடியாது என்றும் ஸ்டாலின் அவர்கள் கூறிவிட்டார். கடும் கோபம் அடைந்த துரைமுருகன் அவர்கள் முதல்வர் பதவிற்கு நான் தான் தகுதியானவன் என்றும் கலைஞர் இறந்த பிறகு நான் தான் முதல்வர் வேட்பாளராக ஆகியிருக்க வேண்டும், உன்னை முதல்வராக ஆக்கினதே நான் தான் என்று தற்பொழுது திமுகவில் இரு அணிகள் உருவாவதற்கு ஏற்பாடுகளை துரைமுருகன் அவர்கள் செய்துவிட்டார். இப்படி பேசிய துரைமுருகன் அவர்களை கண்ட ஸ்டாலின் அவர்கள் கடும் கோபத்துடன் அங்கிருந்து துரைமுருகன் அவர்களை போக சொன்னார். கடும் கோபமடைந்த துரைமுருகன் அவர்கள் வயது வித்தியாசம் பார்த்து ஸ்டாலின் அவர்கள் பேசாததன் காரணமாக ஸ்டாலின் அவர்கள் மீது கடும் கோபம் அடைந்து அங்கிருந்து சென்று விட்டார். மேலும் துரைமுருகன் அவர்கள் பதினான்கு அமைச்சர்களுக்கு மேலாக வழக்கு பதிவுகள் இருக்கும் நிலையில் சில குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் தன் பக்கம் வசப்படுத்தி கொண்ட துரைமுருகன் அவர்கள் இரண்டாவது அணியை உருவாக்கலாமா என்றும் ஆலோசனை செய்து வருகிறார். ஒரு கட்டத்திற்கு மேல் ஸ்டாலின் நடந்து கொள்வது துரைமுருகன் அவர்களை வெறுப்பேற்றுவதாக அமைந்திருக்கும் காரணத்தினால் கடும் கோபமடைந்த துரைமுருகன் அவர்கள் இனி அந்த இடத்தில் ஒரு நிமிடத்திற்கு மேல் இருந்திருந்தால் நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களை செருப்பால் அடித்திருப்பேன் என்றும் தற்பொழுது எம்எல்ஏக்களிடம் பேசியிருப்பதாக தகவல் ஒன்று கசிந்துள்ளது. இனி திராவிட முன்னேற்றக் கழகம் துரைமுருகன் அவர்களுக்கு முக்கியமான பதவிகளை வழங்கி வராது என்றும் இனி அவருக்கு இருக்கின்ற நீர்வளத்துறை அமைச்சர் பதவியும் விரைவில் பறிக்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை பறிக்கப்பட்டால் நிச்சயமாக துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டால் கோபாலபுர கொள்ளையர்கள் கூட்டமும் கைதாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.